Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. வாழ்நாள் சாதனையாளருக்கான தெளிவத்தை ஜோசப் விருது பெறும் மு.சி. கந்தையா. எழுதியவர் கரு பூபாலன். வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. இலங்கை மலையகத்தின் இலக்கிய சுடராக ஒளிர்ந்து சிறுகதை, நாவல், திரைக்கதை, இதழியல், ஆய்வு இலக்கியம் என எழுத்துலகில் பன்முக ஆளுமையாக வாழ்ந்து மறைந்த தெளிவத்தை ஜோசப் அவர்களின் நினைவாக வாக்கிய பதிப்பகமும் தெளிவத்தை ஜோசப் ஆய்வகம் மற்றும் ஆவணவகமும் இணைந்து தெளிவத்தை ஜோசப் விருது எனும் வாழ்நாள் சாதனையாளர் விருது ஒன்றினை ஆண்டுதோறும் அவரது நினைவாக மலையக ஆய்வாளர் ஒருவருக்கு வழங்குவது என தீர்மானம் எடுக்கப்பட்டதன்படி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கான விருதினை சிதைக்கப்பட்ட மலையக தமிழர் எனும் ஆய்வு நூலை எழுதியவரும் இலங்கையில் கண்டியில் வாழ்ந்த காலத்திலும் இந்தியாவில் கூடலூரில் வாழும் காலத்திலும் முழுமையான சமூக பணியில் ஈடுபட்டவரும் கோவையில் மலையகம் இருநூறு ஆய்வு மாநாட்டை ஒழுங்கு செய்து தலைமையேற்று நடத்தியவருமான மு.சி. கந்தையா அவர்களுக்கு வழங்குவது என அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருச்சியில் இடம்பெற்ற முதலாம் ஆண்டு தெளிவத்தை ஜோசப் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வில் அறிவிக்கப்பட்டது. திரு மு.சி. கந்தையா இலங்கை கண்டியை பிறப்பிடமாக கொண்டவர். பாடசாலை காலம் முதல் அரசியல் இலக்கியம் என இருதுறை செயற்பாடுகளில் தீவிர நாட்டம் கொண்டவர். மார்க்சிய சிந்தனையில் மாறாத நம்பிக்கை கொண்டவர். இலங்கையிலிருந்து கட்டாயத்தின் பேரில் இந்தியாவுக்கு திரும்பி தமிழகத்தில் கூடலூரில் தாயகம் திரும்பிய மலையக தமிழர் இயக்கம் எனும் அமைப்பை நடத்தி வருபவர். இவர் தளராது தனது அரசியல் இலக்கிய பயணத்தை தொடர்ந்து வருபவர். கவிதை, நாவல், சிறுகதைகள் என இலக்கிய படைப்புகள் பலதை தந்துள்ளார். அக்டோபர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தமிழ்நாடு கோவையில் இடம்பெறும் மலையகம் இருநூறு மாநாட்டின் போது இந்த விருது தோழர் மு.சி. கந்தையா அவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பியவராக அந்த மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் நீலகிரி மாவட்ட கூடலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் முன்னிலையில் இலங்கை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் திலகராஜா அவர்களினால் வழங்கி வைக்கப்பட்டது. நன்றி.